கடந்த 2025ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்த மிகப்பெரிய போர் பதற்ற நிலைமை காரணமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களத்திலே இறங்கி ஈரானுடைய அணு ஆயுத தளங்களை தாக்கிய சம்பவம் நம் அனைவருக்கும் தெரியும். அதன் பிற்பாடு இரண்டு நாடுகளும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இரண்டு நாடுகளுடைய முக்கியஸ்தர்களும் சந்தித்து அணு ஆயுதம் சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். ஒரு சீக்ரெட் டிப்ளோமேட்டிக் டாக்ஸ் நடந்திருக்கிறது. ஓமானுடைய தலைநகரத்திலே மஸ்கட்டிலே தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ஈரானுக்கு அமெரிக்கா பொருளாதார தடையினை விதித்திருந்தது. இதன் காரணமாக ஈரானுக்கு பல்வேறு நாடுகளிலும் இருந்து வரவேண்டிய டொலர்கள் காலகாலமாக தாமதமானதன் விளைவாக ஈரானிலே மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டு ஈரானிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை தொடங்கியிருந்தார்கள். அரசாங்கமும் அதை மக்களை அடக்குவதற்காக பல்வேறு அடக்குமுறைகளை மேற்கொண்டது. இந்த நிலையில் அந்த மக்களுக்கு ஆதரவாக தங்களை காட்டிக்கொண்டு மத்திய கிழக்குடைய கடற்பரப்புகளிலே அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்தை குவித்திருந்தது. ஆனால் இதற்கு மத்திய கிழக்குடைய நாடுகள் அனைத்துமே இந்த போர் மூண்டால் நிச்சயமாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய இராணுவ தளங்களை ஈரான் தாக்கக்கூடும் என்கின்ற அச்சத்தின் காரணமாக அதிலிருந்து அவர்கள் முற்றுமுழுதாக அமெரிக்காவிற்கான தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியதன் காரணமாக அமெரிக்கா சற்று பயந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராகியது. இந்த ரகசிய ராஜதந்திர பேச்சுவார்த்தையிலே ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சி மற்றும் அமெரிக்காவுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப், அதே போன்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகன் ஜாரெட் குஷ்னர் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த பேச்சுவார்த்தை என்பது இரு தரப்புக்கும் இடையிலே என்னென்ன கருத்துக்கள் இருக்கின்றது, நேரடியாக இரண்டு தரப்புகளும் சந்தித்து பேசாமல் ஓமானுடைய வெளிவிவகார அமைச்சர் அமெரிக்காவுடைய தரப்போடும் ஈரானுடைய தரப்போடும் தனிப்பட்ட முறையிலே வேறு வேறாக பேசி அவருடைய சமரசத்தை செய்வதற்கான முன்னேற்பாடாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த பேச்சுவார்த்தையிலே அமெரிக்கா மிக கடுமையாக தங்களுடைய ஆதங்கத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறது. அதாவது ஈரான் அணு ஆயுதம் சம்பந்தமான எல்லா செயற்பாடுகளையும் இருந்து விடுபட வேண்டும், குறிப்பாக பாலிஸ்டிக் மிசைல் சம்பந்தமான விடயங்களையும் அவர்கள் கைவிட வேண்டும், அத்தோடு ஹூதிகள், ஹிஸ்புல்லா, ஹமாஸ் போன்ற அமைப்புகளுக்கு உதவி செய்வதிலிருந்து விடுபட வேண்டும் என்று கடுமையான விமர்சனத்தினை அமெரிக்கா தரப்பினர் ஈரானிடம் முன்வைத்திருக்கின்றார்கள். மறுபுறம் ஈரானானது அணு ஆயுதம் சம்பந்தமான விடயங்கள் மட்டும்தான் பேசப்பட்டிருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தை ஒரு நல்ல ஆரம்பம் என்றாலும் ஏனைய விடயங்களையும் அணு ஆயுதம் சம்பந்தமான விடயங்களையும் ஈரான் மறுத்திருக்கிறது. ஏனென்றால் ஈரான் சொல்கிறது, உலகத்தின் பழமை வாய்ந்த நாடு, அமெரிக்காவை விட மூத்த நாடு நாங்கள், எனவே எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் இந்த அணு ஆயுதத்தை வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இரண்டு தரப்பு பேச்சுவார்த்தைகளும் இரண்டு தரப்பினர்களும் இது நல்ல ஒரு ஆரம்பம் என்று சொன்னாலும் கூட எந்த விதமான பிரயோசனமான முடிவுகளும் இதில் எடுக்கப்படவில்லை, பிரயோசனமான தீர்மானங்கள் எதுவும் எட்டப்படவில்லை என்பதுதான் உண்மை. தொடர்ச்சியான அடுத்தடுத்த வீடியோக்களிலே இது சம்பந்தமான அப்டேட்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.